இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்களை தேர்ந்தெடுத்து உமது சீடர்களாக வாழ தேவையான அருளை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக சுகத்துடன் வாழ அருளை பொழிந்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உம்மோடு வாழ தேவையான அருளை நாள்தோறும் கொடுப்பதும் உமது வார்த்தையால் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் நீர் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் நம்மை சியோன் மலையில் வாழும் கடவுளின் நகர் எருசலேம், அதிலே பல்லாயிரக்கணக்கான வானத்தூதர்கள் எவ்வாறு இறைவனை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், அதற்காக இறைவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்றும் ஆண்டவர் கூறுகின்றார். நம்முடைய கடவுள் வாழும் கடவுளாக இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துகிறது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களை அனுப்புவதை பற்றி கூறுகிறது. தீய ஆவிகள் மீது அதிகாரத்தையும், இதோ நோயாளிகள் மீது எண்ணெய் பூசி அவர்களுக்கு உடல் நலத்தை கொடுக்கவும் ஆண்டவர் அவர்களுக்கு ஆசிரை கொடுப்பதை பற்றி பேசுகிறது. ஆண்டவரின் அருளை பெற்றுச் சென்ற அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்து கூறியது போலவே மக்களுக்கு சென்று நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஆண்டவர் அவர்கள் வழியாக செயல்பட்டதையும் பல அற்புதங்கள் நடந்ததையும் திருவிவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாள்தோறும் உமது அருள் பிரசன்னத்திலே இருந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும். இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வழியாக எத்தனையோ ஜபங்களை வேண்டுதல்களை நீர் கேட்டிருக்கிறீர். எங்களையும் எங்களோடு இருப்பவர்களையும் ஆசீர்வதியும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.